அனைவருக்கும் வணக்கம். திமுக ஆட்சிக்கு வந்து இந்த நான்காண்டு காலத்துல திமுக காரங்க அங்கங்க மணல் திருட்டு, மலை திருட்டு, கனிம வள திருட்டு, ரேஷன் அரிசி திருட்டு, சாராய திருட்டுன்னு ஈடுபட்டு இருந்தாங்க. இவன் உச்சபட்சமா கிட்னி திருட்டில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான செய்தி வந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமான இந்தியா முழுக்க இது பெரும் அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கிறது. காரணம் என்ன, கடந்த பத்தாண்டு காலமாக ஈரோடு மாவட்டம் பள்ளிப்பாளையம், குமாரபாளையம், நாமக்கல் இந்த பகுதிகளில் கிட்னி திருட்டு சகஜமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஏழை எளிய மக்களை குறிவைத்து அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா கொடுத்து கிட்னி வாங்கப்பட்டு விற்கப்படுகிறது. அவருடைய அறியாமையை பயன்படுத்தி மூளைச்சலவை செய்து பல பேர் கிட்னியை திருடுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இதுக்கு பின்னணியில திமுகவுடைய தலைமை கழக பேச்சாளர் திராவிட ஆனந்தன் என்பவர் இருக்காரு. அவர் புரோக்கர் தானா? அவருக்கு பின்னாடி கூடிய நெட்வொர்க் என்ன? உண்மையிலேயே இந்த திமுக கும்பல் கிட்னியை திருடுகிறதா? எந்தெந்த மருத்துவமனை இதோடு தொடர்பு இருக்கிறது? கிட்னியை திருடுனா அது என்ன ஆபத்தை விளைவிக்கும் அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
தமிழ்நாட்டிலே ஈரோடு, நாமக்கல் மாவட்டங்கள்ல அதிகமான விசைத்தறி தொழிலாளர் இருக்காங்க. இந்த விசைத்தறி தொழிலாளர்களுக்கு தினசரி சம்பளம்னு கிடையாது. செய் நெய்கிற உருப்படிகளின் அடிப்படையில் அவங்களுக்கு வந்து வாராந்திர கூலி வழங்கப்படுகிறது. அப்படி ஒரு வாரத்திற்கு ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் ரூபா தினசரி வேலை பார்த்தா, அதிகமான வேலைகளை செய்தால் ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் ரூபா சம்பாதிக்கலாம். அதிகபட்சம் மூவாயிரம் ரூபா. இப்போ மூவாயிரம் வச்சுட்டா மாசத்துக்கு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டாயிரம் தான் சம்பளம் முடிக்கும். அதை வைத்துக்கொண்டு தங்களால் வாழ முடியல. இந்த ஏழை எளிய மக்களை டார்கெட் பண்ணி கூலி வேலை செய்யக்கூடிய தினக்கூலியில விசைத்தறி தொழிலாளர்களை டார்கெட் பண்ணி ஒரு திருட்டு கும்பல் கிட்னி திருட்டில் ஈடுபட்டிருக்கிறது அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான தகவலை சுகாதாரத்துறையும் ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகளும் இணைந்து இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது அப்பப்போ இது பேசும் பொருளாக இருந்தாலும் கூட இந்த கிட்னி திருட்டுடைய நெட்வொர்க் எப்படி இயங்குறது அப்படிங்கிறது இப்போது வெளிவந்திருக்கிறது. கடந்த பத்தாண்டு காலமாகவே இந்த பகுதிகளில் பல நூற்றுக்கணக்கான கிட்னிகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இது குறிப்பா அந்த குமாரபாளையம், பள்ளிப்பாளையம் பகுதிகளில் தான் அதிகமாக எடுக்கப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் கண்டுபிடித்த அடிப்படையில் ஆறு பேருடைய கிட்னிகள் எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு வெளிவந்திருக்கிறது. இதுல புரோக்கராக, ஏஜெண்டாக திமுகவினுடைய தலைமை கழக பேச்சாளர் என்று அறியப்படுகிற திராவிட ஆனந்தன் என்பவர் ஈடுபட்டிருக்காருன்னு சொல்றாங்க. இந்த குற்றச்சாட்டு வெளிவந்தோடனே வீட்டை பூட்டிட்டு எப்படி கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தை வைத்து அந்த கருணா வீட்டை பூட்டு ஓடி போனாரோ அதே மாதிரி வீட்டை பூட்டிட்டு அவரு ஓடி போயிட்டாரு. இப்போ பாதிக்கப்பட்ட பெண்ணை ஒரு ஊடகம் பேட்டி எடுத்து வெளியே போடுது. அந்த பெண் கொடுத்த தகவல் உண்மையிலே பேரதிர்ச்சியை உருவாக்கி இருக்குது. அதாவது கடன் இருந்துச்சுங்க, அந்த கடனை அடைக்கிறதுக்காக இந்த ஏஜெண்டா இருக்கக்கூடிய புரோக்கர் ஆனந்தன் வந்து என்கிட்ட பேசினாரு. அஞ்சு லட்ச ரூபா பணம் தரேன்னு சொன்னார். முதல் கட்டமாக ஒன்றரை லட்ச ரூபா பணம் அட்வான்ஸாக கொடுத்தாங்க. அப்புறம் பெரம்பலூரில் இருக்கக்கூடிய தனலட்சுமி சீனிவாசன் என்கிற மருத்துவமனை, யாருடைய மருத்துவமனை?
மன்னச்சனுடைய திமுக சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் அவர்களுடைய மருத்துவமனை. கே என் நேருக்கும் ஐயா ஸ்டாலினுக்கும் மிக நெருக்கமான குடும்பம் அந்த தனலட்சுமி சீனிவாசன் குடும்பம். சிட்ஃபண்ட் நிறுவனம் ஆரம்பிச்சு அப்புறம் கல்லூரி கட்டி இப்போ வந்து மருத்துவமனைன்னு ஒட்டுமொத்தமான பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒட்டுமொத்தமாக ஆக்கிரமித்து வைத்த ஒரு நிறுவனம் தனலட்சுமி சீனிவாசன். இது குறித்து பல்வேறு குற்றச்சாட்டுகள், கல்லூரி குறித்தும் இந்த தனலட்சுமி சீனிவாசனுடைய மருத்துவமனை குறித்தும் பல புகார்கள் ஏற்கனவே எழுந்திருக்கிறது. அதே போல அந்த தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனையில் தான் திமுகவுக்கு சம்பந்தப்பட்ட நெருக்கமான சட்டமன்ற உறுப்பினருடைய மருத்துவமனையில் தான் இந்த கிட்னி திருட்டு நடந்ததாக பாதிக்கப்பட்ட பெண் சொல்றாங்க.
உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்காங்க?
கா அஞ்சு தான் கொடுத்தாங்க.
அஞ்சு லட்ச ரூபாய்ங்களா?
ம்.
நீங்கள் என்னைக்கு கொடுத்தீங்க?
எட்டாவது மாதம்.
எந்த ஹாஸ்பிட்டல் பெரம்பலூரில்?
தனலட்சுமி சீனிவாசன்.
தனலட்சுமி சீனிவாசன்.
சீனிவாசன்.
எத்தனை நாள் அங்கே தங்கியிருந்தீங்க? புரோக்கர் புரோக்கர் மூலியமாக போனீங்களா இல்லை தனிப்பட்ட முறையில் போனீங்களா?
இல்லை, புரோக்கர் மூலியமாக தான்.
அவர் புரோக்கர் எந்த ஏரியாக்கார அவர்?
அவர் பேர் ஆனந்த்.
ஆனந்துங்களா? இந்த ஏரியாவில் தான் இருக்காரா, வெளியே எங்கேயா இருக்காருங்களா?
இந்த ஏரியாவில் இல்லை.
ம்.
அதே போல திருச்சியில் கூடிய சித்தார் மருத்துவமனை, திருச்சியில் விராலிமலை பக்கத்தில் சித்தார் வெசல்ஸ் இருக்கு. அந்த நிறுவனத்துடைய ஒரு நிறுவனம் தான் அந்த சித்தார் ஹாஸ்பிட்டல். இந்த ஹாஸ்பிட்டலுடைய சிஇஓ ராஜமாணிக்கம், அவர் ஏற்கனவே திமுகவுடைய முன்னாள் அமைச்சருடைய மருமகன். கே என் நேருவுக்கு மிக நெருக்கமான மருத்துவமனை இந்த சித்தார். கே என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கூட இருக்கு. கே என்னுடைய பினாமி ராஜமாணிக்கம் அப்படின்னு கூட திருச்சி பகுதியில் சொல்லுவாங்க. இந்த சித்தார் வெசல் மருத்துவமனை ராஜமாணிக்கம் லிவர் இந்த டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு பெயர் போனவர். இங்கே பல வகையில் கிட்னி திருட்டு நடைபெறுகிறது என்பது திருச்சிக்குள்ள பல பேருக்கு தெரிந்த தகவல். அதை பொது வழியில பேசுவதற்கு பல பேர் தங்கியிருந்தாலும் இப்போது அந்த பெண் சொன்ன செய்தி இந்த தனலட்சுமி சீனிவாசன் மற்றும் திருச்சியில் தில்லைநகரில் செயல்படக்கூடிய இந்த சித்தார் மருத்துவமனையுடைய உண்மைத்தன்மையை கேள்விக்குறி ஆக்கியிருக்கிறது. இப்போ என்னன்னா, தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனையில உள்ள கூட்டு போயிருக்காங்க. முதல் முறை அந்த பெண் போகும்போது கிட்னி வந்து உங்களுக்கு பொருந்தலை அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது முறை போகும்போது இந்த கிட்னி ஒரு பார்ட்டிக்காரருக்குன்னு அந்த பெண் சொல்லுது. பார்ட்டிக்காரனா கட்சிக்காரங்க, அந்த ஊர்ல பார்ட்டிக்காரங்கன்னா கட்சி. அந்த கட்சிக்காரருடைய மனைவிக்கு, தஞ்சாவூரை சார்ந்த ஒரு கட்சிக்காரருடைய மனைவிக்கு என்னுடைய கிட்னியை கொடுத்தாங்க. முதல்ல ஒன்றரை லட்சமும் பிறகு மூன்றரை லட்சம் கொடுத்து அஞ்சு லட்சம் எனக்கு கொடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. ஒரு கிட்னிக்கு மார்க்கெட் வேல்யூ குறைந்தபட்சம் முப்பதுலேருந்து ஐம்பது லட்சம் ரூபா குறைந்தது. அதிகபட்சமாக ஒரு கோடி ஒன்றரை கோடிக்கு கூட கிட்னியை வாங்கக்கூடிய ஆள் இருக்காங்க. அது பணக்காரத்தை பொறுத்து. அவங்க மனைவிக்கு உடம்பு சரியில்லை, இப்போ ப பெரிய கோடீஸ்வரன் திடீர்னு கிட்னி வேணும் அப்படின்னா அது எத்தனை கோடியும் கொடுத்து வாங்குறதுக்கு தயாரிக்காங்க. கிட்னியை சாதாரணமாக அப்படி விற்பது என்பது சட்டப்படி தவறு. கிட்னியை யாரும் விற்கக்கூடாது. ஏன்னா சட்னியை விற்கலாம், கிட்னியை விற்க முடியுமா? அப்போ கிட்னியை யார் கொடுக்கலாம் யார் கொடுக்கக்கூடாது, சிறுநீரகத்தை யார் கொடுக்கலாம் கொடுக்கணும் ஒரு ரூல்ஸே இருக்கு. ஒரு சிறுநீரகத்தை வாங்கும் பொழுது அவர் நெருங்கிய உறவினராக இருக்கணும், இரத்த சொந்தமா இருக்கணும். அவர் முதல்ல முழு விருப்பம் தெரிவிக்கணும். இப்போ அப்பாவுக்கு கொடுக்க போறோம்னா பையன் விருப்பம் தெரிவிக்கணும், பையனுடைய சிறுநீரகம் அவங்க அப்பாவுக்கு பொருந்தணும். அதில் பிளட் மேட்ச் மட்டும் இல்லை, இப்போ ஏ இவருக்கும் ஏ ஒன் பாசிட்டிவ் அவருக்கும் ஏ ஒன் பாசிட்டிவ் அதெல்லாம் தாண்டி டிஷ்யூ மேட்ச் பண்ணுவாங்க. ரெண்டு பேருடைய தசை, இந்த கிட்னி போய் அந்த தசைக்குள்ள செட் ஆகாதா அப்படிங்கிற டிஷ்யூ மேட்ச் நடந்து பிளட் மேட்ச் நடந்து அப்புறம் கொடுக்கக்கூடியவர் சிறுநீரகத்தை யார் வந்து தானமாக கொடுக்குறாரோ அவர் முழு உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். அவருக்கு எந்த விதமான நோயும் இருக்கக்கூடாது. ஏன்னா கிட்னி ஒரு கிட்னி கொடுத்த பிறகு அவர் இன்னொரு கிட்னியை வைத்துக்கொண்டு வாழ முடியுமா, ஆரோக்கியமாக இருக்க முடியுமா? அப்போ அவருடைய ஆரோக்கியத்தை முழுமையாக உறுதி செய்த அடிப்படையில் தான் கிட்னியை வாங்கணும். இதுக்கு பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு, பல ரூல்ஸ் இருக்கு. ஏன்னா ஒருவேளை கிட்னி கொடுத்துட்றாங்க, செட் ஆயிருது, எடுத்து வச்சிடறாங்க, இவருக்கு சரியான ஊட்டச்சத்து இல்லைன்னா வாழ்நாள் முழுமைக்கும் அந்த ஒத்த கிட்னி வச்சுக்கிட்டு அவர் அவதிப்படணும். இங்க அது மாதிரியான ஏதாவது சோதனைகள் செய்யப்பட்டதா, அது மாதிரியான ஏதாவது நடைமுறைகள் இருந்ததா தெரியல. அப்ப இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு பத்து பதினஞ்சு ஆட்களை மொத்தமாக தேர்ந்தெடுத்து வச்சுக்கிறது, அவங்களுடைய பிளட் சாம்பிள்ஸு, டிஷ்யூ சாம்பிள்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கிறது, இதை ரேண்டமாக இவங்களுக்கு வரக்கூடிய நோயாளிகளுக்கு பொருத்தி பார்க்கறது. யாருக்கு பொருந்துதோ அவங்களுக்கு அந்த கிட்னியை உடனடியாக கூட்டு வா. திரைப்படங்களில் பார்த்துருக்கோம், டாக்டர் போன்ற படங்களில், இப்படி பல்வேறு படங்களில் கிட்னி திருட்டு நடைபெறுவதை நம்ம சர்வசாதாரணமாக பார்த்தோம். அது குறித்து பல நூற்றுக்கணக்கான படங்கள் தமிழ்லேயே வந்திருக்கிறது. திரைப்படங்களை பார்த்து நாம் அதிர்ச்சி அடைந்தது. இங்க திமுக காரங்க தங்களுடைய மருத்துவமனையை பயன்படுத்தி தங்கள் ஒரு புரோக்கர்களை உருவாக்கி, அதுவும் திமுக கட்சிக்காரனே புரோக்கரா மாத்தி கிட்னியை களவாண்டு வித்துருக்கானுங்க. மதுரையில சட்னிக்கு தாண்டா ஃபேமஸுமாங்க, இல்லை இங்க இப்போ கிட்னிக்கும் ஃபேமஸ் அப்படின்னு வடிவேல் காமெடி நம்ம நகைச்சுவையா கடந்து போனோம். ஆனால் இன்றைக்கு அது நாமக்கல்லில் நடந்திருக்கிறது.
ம்.
இங்கேயே ஏதாவது டெஸ்ட்டு ஆனந்தா எடுக்க சொல்லுவார். எடுத்துடலைன்னா புக்கும் பார்ப்பாரு. அப்புறம் அதெல்லாம் கொடுத்துட்டு வருவார்.
எவ்வளோ தருவாங்க?
எனக்கு அஞ்சு ரூபா கொடுத்தாங்க.
அஞ்சு லட்ச ரூபா.
இந்த கிட்னி திருட்டுல மிகப்பெரிய அதிர்ச்சி என்ன அப்படின்னா, ஆறு பேர் கிட்னி கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இதுல அஞ்சு பேருக்கு போலி முகவரிகள், போலி ஆவணங்கள் இருந்திருக்கு. ஒருத்தர் கிட்னி கொடுக்குறாரு, ஒரு சிறுநீரகம் கொடுக்குறாரு அப்படின்னா அவருடைய ஆதார் கார்டு, அவருடைய ரேஷன் கார்டு, அவருடைய இருப்பிட சான்றிதழ், இது எல்லாமே சமர்ப்பிக்கப்படணும். அவர் முழு சம்மதத்தோடு, எந்த சுயநிலைவோடு, முழு சம்மதத்தோடு, குடும்பத்தாருடைய முழு சம்மதத்தோடே கிட்னி கொடுத்தாரு. எப்படி கொடுப்பாங்க பார்ப்பாங்கன்னா, அவங்க ரிலேஷனு, இப்போ ஒரு தஞ்சாவூர்லுடைய ஒரு ஒரு கட்சிக்காரருடைய மனைவிக்கு கிட்னி கொடுத்தாங்க இந்த அம்மா சொல்றாங்க. அப்போ என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இவங்க இவங்களுடைய உறவினர், அதனால ரெண்டு பேருடைய கிட்னியும் வந்து சிறுநீரகம் மேட்ச் ஆயிருச்சு, இவங்க முழு சம்மதத்தோடு தான் கொடுத்துருக்காங்க, இதுக்கு காசோ பணமோ வாங்கக்கூடாது, காசோ பணமோ வாங்கலை அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்பொழுது அதிகாரிகள் சோதனை பண்ணி பார்த்ததுல ஆறு பேரில் ஐந்து பேருடைய ஆவணங்கள் போலியாக தயாரிக்கப்பட்டது. ஆதார் கார்டுல ரேஷன் கார்டு ஆரம்பித்து மொத்த சான்றிதழ்களையும் போலியாக தயாரித்து கொடுத்துருக்காங்க. அப்ப இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஸ்கேம் இருக்கு, kidney scam. இது இந்த தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலக அளவில் நடந்து கொண்டிருக்கிறது. நைஜீரிய கும்பல் ஒரு பக்கம், ஒரு கிட்னி ஒரு கோடி ரூபா, எப்படி ஒரு கிட்னி ஒரு கோடி ரூபா என்று ஒரு போலியான முகவர்களை, போலியான தரகர்களை, புரோக்கர்களை, இந்த திமுக கார மாதிரி ஆட்களை தயார் பண்ணி வச்சு ஒரு கோடி தாரோம், உங்க கிட்னியை கொடுங்க, கிட்னி மருத்துவம்னா பத்து லட்ச ரூபா கடன் இருக்கும். ஒரு நாளைக்கு வாரத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா சம்பாதிக்கக்கூடியவங்க வட்டிக்கு வாங்கி வச்சிருப்பாங்க. பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், வீடை கல்யாணம் பண்ணணும். சரி, ரெண்டு கிட்னி இருக்குது, ஒரு கிட்னி விற்றா கூட ஒரு கிட்னி வச்சு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் வாழ்ந்துக்கலாம். ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு கூடிய ஆட்களை டார்கெட் பண்ணுறது, இல்லைன்னா முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குரிய டார்கெட்டை டார்கெட் பண்ணுறது. டார்கெட் பண்ணி அஞ்சு லட்ச ரூபா ஒரே நேரத்தில் பார்க்கும்போது அஞ்சு லட்ச ரூபாயை வாழ்க்கையில் பார்க்காத எத்தனையோ ஏழை பாழைகள் இருக்காங்க. அந்த ஏழ்மையை பயன்படுத்தி, வறுமையை பயன்படுத்தி இந்த நைஜீரிய கும்பல் ஒரு பக்கம் ஒரு கோடி தாரம் என்று புரோக்கர்கள் மூலியமாக அணுகி ஒரு லட்சத்தை அட்வான்ஸாக கொடுத்து அவங்கள அழைச்சிட்டு போய் கிட்னி எடுத்துட்டு பணத்தை கொடுக்காம அனுப்பிச்சு வச்சிடுறது. இது ஒரு பெரிய திருட்டாக உலகம் முழுமைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. இது பல்வேறு ஊடகங்களில் வெளிவந்திருக்கிறது. இது இந்தியாக்குள்ள நைஜீரிய கும்பல் இந்த வேலையை தொடர்ந்திருக்கிறது. இது ஒரு அந்த நைஜீரிய கும்பலுக்கும் இந்த திராவிட ஆனந்தருக்கும் தொடர்பு இருக்கிறதா? அந்த நைஜீரிய கும்பலுக்கும் இந்த தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனைக்கும் தொடர்பு இருக்கிறதா? தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனையில இந்த ஆறு பேருக்கு மட்டும்தான் கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை நடந்ததா, இல்லை பல நூறு பேருக்கு நடந்ததா என்பதை சுகாதாரத்துறை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்குமா? ஏன்னா சுகாதாரத்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? திமுகவின் கட்டுப்பாட்டில். தனலட்சுமி மருத்துவமனை யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? திமுக கட்சிக்காரனோட கட்டுப்பாட்டில். சித்தார் ஹாஸ்பிட்டல் யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? திமுக கட்சிக்காரனோட கட்டுப்பாட்டில். கே கே நேருவின் கட்டுப்பாட்டில். கே நேரு வீட்டுக்கு பின்னாடி தான் மருத்துவமனையே. கே நேரு வீடு வந்து ஆபீஸ் நாலாவது கிராஸ், சித்தார் வாசல் அதே அதே கிராஸ் தான். அந்த அஞ்சாவது கிராஸ் போர்ட் ஸ்டேஷன் ரோட்ல ரெண்டுமே இருக்கு. ஒரே தெருவில் தான் ஹாஸ்பிட்டலும் கட்சி ஆபீஸும். அப்படிங்கும்போது இதை யார் கண்டுபிடிப்பது? அப்போ இதுல நீதிமன்றம் தலையிடணும், மத்திய அரசு இதுல தலையிடணும். தலையிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள மிகப்பெரிய அளவில் கிட்னி திருட்டு நடைபெறுகிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்தும் கூட அந்த கிட்னி திருட்டில் ஈடுபட்ட அந்த திராவிட ஆனந்தன், திராவிடனாலே திருட்டு தான் அப்படிங்கிறத இந்த ஆனந்தன் நிரூபிச்சிருக்கிறான். நம்ம பல இடங்களில் சொல்லியிருக்கிறோம், திருடனுக்கும் திராவிடனுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. பூட்டை உடைத்து ஓட்டையை போட்டு ஆட்டையை போட்டால் திருடன், ஓட்டை வாங்கி ஆட்டையை போட்டால் அவன் திராவிடன். இவனுக்கு நீங்க திருடனை நம்பி உள்ள விடுறதும் திராவிடனை வீட்டுக்குள்ள விடுறதும் ரெண்டு ஒண்ணுதான். திமுக காரனுக்கு ஓட்டு போடும்போது திருடனை வீட்டுக்கு அழைப்பதுக்கு சமம் என்று நம்முடைய பெருந்தலைவர் கிங் மேக்கர் ஐயா காமராஜர் அன்னைக்கே சொல்லிட்டு போயிருக்காரு. அப்போ அந்த திருட்டு பயலுக்கு ஓட்டு போடுறதோட விளைவு, ஆத்து மண்ணில் கொள்ளையடிச்சானுங்க, சகிச்சுக்கிட்டு இருந்தோம். கனிம வளத்தை கொள்ளையடிச்சானுங்க, சகிச்சுக்கிட்டு இருந்தோம். மலையை அறுத்து வித்தானுங்க, சகிச்சுக்கிட்டு இருந்தோம். கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்தானுங்க, சகிச்சுக்கிட்டு இருந்தோம். மரங்களை வெட்டி வித்தானுங்க, சகிச்சுக்கிட்டு இருந்தோம். மெத்தப்பட்ட மீன், சுடப்பட்ட மீன், கஞ்சா அபின்னு போக கஞ்சா பிஸ்கெட்டு சாக்லேட்டுன்னு கண்ட கருமத்தையும் வித்தானுங்க. சகிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ கிட்னியை களவாங்க ஆரம்பிச்சிட்டானுங்க. பல முறை சொல்லியிருக்கிறோம், மண்டை ஓடு மட்டும் பத்து கோடி ரூபாய் விலை போகும் என்றால் சாலையில போகும்போதே மண்டை ஓட தட்டி வித்துருவான் திமுக காரன் அப்படின்னு சொன்னோம். ஏன்னா சுடுகாட்டு கூரையில ஊழல் பண்ண கும்பல் எதையும் வித்து பொழைக்கும். மணலை வித்து மலையை வித்து இப்போ கிட்னியை விற்க ஆரம்பிச்சிட்டான். நல்ல வேளை ஜிப்பு இல்லை, இல்ல பஸ் ஸ்டாண்டுகளே ஜிப்பை கழட்டி கிட்னியை கழட்டி போயிடுவான் திமுக காரன். இந்த கிட்னி திருட்டில் அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பது பெண்கள் தான். ஏன்னா வீட்டில் வறுமையில் கூடிய பெண்களை குறிவைத்து தான் இந்த புரோக்கர் கும்பல், இந்த திராவிட ஆனந்தன் போன்ற புரோக்கர் கும்பல் அந்த பெண்களை அணுகி மூளைச்சலவை செய்து, ரெண்டு கிட்னி இருக்குமா, ஒரு கிட்னியை கொடுத்தாலும் ஒன்றும் ஆக போகிறது இல்லை, ஆனால் ஒரு கிட்னியை கொடுத்தா அஞ்சு லட்ச ரூபா பணம் கிடைக்கும், உங்களுக்கு எல்லாமே அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க, ஆப்ரேஷனும் லேசர் சிகிச்சை தான், ஸ்டேப்லர் போட்டு பண்ணிடுவாங்க, தடமே தெரியாது, பிரச்சனையே கிடையாது. வீட்டில் கணவர் மனைவி பிள்ளைகிட்டலாம் சொல்லிடுங்க, எந்த பிரச்சனை நானே காரில் கூட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் வச்சு ஆப்ரேஷன் பண்ணி பத்திரமா உங்களை வந்து பெத்த தாயை பார்க்குற மாதிரி மருத்துவர்கள் பார்த்துக்குவாங்க. ஏன்னா ஒரு கோடி ரூபா கிடைக்கும் போது அஞ்சு லட்ச ரூபா தானே இவங்க தர போகிறாங்க, தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபா லாபம் இருக்குல்ல, அதுவும் அந்த கொடுக்க வாங்கக்கூடிய நபரை பொறுத்து. அவன் பெரும் கோடீஸ்வரன் வச்சுக்கோங்க, ஒரு டாக்டராக இருக்காரு, ஒரு பெரிய ஒரு நடிகராக இருக்காரு, இல்லை ஒரு பெரிய பொலிட்டிஷியனாக இருக்காரு அப்படின்னா அவன் எத்தனை கோடியும் கொடுக்க தயாராகுவான். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டம் நினைக்கிறேன், சசிகலா அவருடைய கணவராக இருந்த திரு நடராஜன் அவர்களுக்கு திருச்சியில் வச்சு ஒரு மருத்துவமனையில் மணப்பாறையை சார்ந்த ஒரு நபரிடம் கிட்னி வாங்கப்பட்டது என்கிற குற்றச்சாட்டு எழுந்து பெரிய அளவில் தமிழ்நாடு முழுக்க சர்ச்சையாக வெடித்தது. ஏன்னா அந்த கிட்னி மாற்று அறுவை சிகிச்சையில் அது பதிவு செய்யப்பட்டு முறைப்படி அரசாங்கம் பதிவு செய்யப்பட்டு அந்த பதிவு செய்த நபருடைய ஆரோக்கியத்தை விவரங்களை கொடுத்து அரசு தான் அதை செய்யணும். ஆனால் இங்கே தனியார் மருத்துவமனை ஒரு டைப் வச்சிருப்பாங்க. அப்படி செய்கிறாங்கன்னா அதுக்கு ப பயங்கரமான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையும் உடைச்சி பிரேக் பண்ணி ப பணத்தை கொடுத்து அவருக்கு கிட்னி மாற்று அறுவை அறுவை சிகிச்சை நடந்தது அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்தது பெரிய சர்ச்சையாக வெடித்தது. அப்படி யாருக்கும் கொடுத்துட முடியாது. அப்போ ஒரு கிட்னி இவங்க என்ன சொல்றது அப்படின்னா, அந்த பெரிய ஆட்கள் வந்து பணம் நிறைய கொடுப்பாங்க, அப்போ அவங்களுக்கு இந்த கிட்னி பல கோடி ரூபாய்க்கு மதிப்பு மிக்கது. அப்போ இவங்க மருத்துவமனை கூட்டு போய் அவங்கள தாய் மாதிரி பார்த்துக்குவாங்க எல்லாம் சொல்லி மூளைச்சலவை பண்ணி அந்த பெண்களை குறி வைக்கிறாங்க. ஏற்கனவே பாலா அவர்களுடைய தாரத்தப்பட்டை அப்படிங்கிற படத்தில் ஒரு கா ஒரு படமே அதுக்கான படம் தான். பெண்கள் வந்து கர்ப்பப்பையை விற்று பிழைப்பாங்க. அந்த காட்சி எடுக்கும்போது தமிழ்நாட்டில் பல பேர் எதிர்ப்பு தெரிவித்தாங்க, இப்படிலாம் நடக்குமான்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு குஜராத் தான் இந்தியாவிலே அதிகமாக வாடகை தாய்கள் இருக்கக்கூடிய இடமாக மாறி இருக்கிறது. தமிழ்நாடும் அப்படி வாடகை தாய்மார்கள் இருக்கக்கூடிய மாநிலமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னைக்கு குழந்தை பத்துக்கு விருப்பம் இல்லை, குழந்தை பெற்றால் என் மேனி அழகு பாழாயிரும், குழந்தை பெற்றா இளமை போயிடும், குழந்தை பெற்றா என்னால் பொது வழிக்கு போக முடியாது, நான் பெரிய வந்து நடிகர், நான் நடிகை, நான் வந்து செலிபிரிட்டி அப்படின்னு பல பேர் குழந்தை பெற்றுக்கு மறுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து குழந்தை பெற்றுக்கூடிய ஆற்றல் இல்லாமல் இந்த வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கிறாங்க. ஒரு பக்கம் குழந்தைகளுக்காக கருப்பையை வாடகைக்கு விட்டு பிழைக்கிற தாய்மார்கள் தமிழ்நாட்டில் அதிகமாகி கொண்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் இப்படி உடல் உறுப்புகளை விற்று வறுமையை போக்கக்கூடிய நிலைமையில தமிழ் மாட்டு பெண்கள் உருவாயிட்டாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேவலமான வருந்தத்தக்க செயலா இருக்கு. என்னன்னா, எந்த அளவுக்கு இந்த மக்களை இவங்க வச்சிருந்திருக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிற எடுத்துக்காட்டு இந்த ஈரோடு பகுதியில் நடப்பது. இது ஈரோட்டில் மட்டும்தான் நடைபெறுதா இல்லை தமிழ்நாடு முழுக்க எல்லா இடங்களும் நடைபெறுதா அப்படிங்கிறத விசாரிச்சு பார்த்தா உண்மையிலே பல அதிர்ச்சி வெளிவரும். தமிழ்நாட்டில் பல முக்கியமான மருத்துவமனையில் இந்த சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை எந்தெந்த மருத்துவமனையில் செய்கிறாங்களோ அதில் பல மருத்துவமனைகளில், எல்லாரையும் சொல்ல முடியாது, பல மருத்துவமனைகளில் இதுபோல வறுமை நிலைமையில் இருக்கக்கூடிய பெண்களை இல்லை ஆண்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களை மூளைச்சலவை செய்து சொற்ப தொகை கிட்னி வாங்கி பல கோடி ரூபாய்க்கு விற்கக்கூடிய வியாபாரம் அப்பட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் திமுக ஆட்சியில் திமுக காரங்களாலேயே அது நடத்தப்படுகிறது.
நாமக்கல்லில் விசைத்தறி தொழிலாளர்களை ஏமாற்றி கிட்னி திருடியது தொடர்பாக பேட்டியளித்த அமைச்சர் மா சுப்பிரமணியன், அந்த தவறை யார் செய்தாலும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார்.
சரி, இந்த கிட்னியை கொடுத்துட்றாங்க, அவருக்கு வந்து செட் ஆயிருது. செட் ஆன பிறகு அவருக்கு வேற எந்த நோயுமே வராதா? கிட்னி முழுமையாக பிளட் மேட்ச்சு, டிஷ்யூ மேட்ச்சு இதெல்லாம் முழுமையாக இருந்தால் மட்டும்தான் அந்த கிட்னி பொருந்தி வேலை செய்ய ஆரம்பிக்கும். இல்லைன்னா எம்ஹெச்சி என்று அழைக்கப்படுகிற மேஜர் ஹிஸ்டோ கம்பேட்டிபிலிட்டி டிசீஸ் என்று அழைக்கப்படுகிற ஒரு டிசார்டர் வரும். அது முழுமையான தன்னுடைய இம்யூன் சிஸ்டம் பாதித்து அங்களுடைய ஒயிட் செல்கள் இந்த கிட்னியை வந்து அடாப்ட் பண்ண முடியாமல் சண்டை செய்ய ஆரம்பிக்கும். வெள்ளை அணுக்கள் சண்டை போடும். அப்போ முழுமையாக உடலில் நோய்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டிருக்கும். வாழ்நாள் முழுமைக்கும் அந்த இம்யூன் சிஸ்டத்தை மெயின்டைன் பண்ண அவர் மாத்திரை சாப்பிடணும். இது வாங்கினவருக்கு. கொடுத்தவருக்கு இவர் கொடுத்துட்றாரு, இவர் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு, இவருக்கு பிரச்சனைன்னு சொல்லி அந்த நேரத்தில் மருத்துவ அந்த மருந்துகளை சாப்பிட்டு சரி செய்து கொள்ளலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இவருக்கும் வாழ்நாள் முழுமைக்கும் மருந்துகள் சாப்பிடக்கூடிய நிலைமை உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. முழு ஆரோக்கியத்தோடு உடம்புல எல்லா சத்துக்களும் நிறைந்திருந்து முழு ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் ஒருத்தர் தன்னுடைய கிட்னியை கொடுக்க முடியும். அதுதான் யதார்த்தம். அதை மீறி ஒருத்தர் சின்ன நோயில் இருக்கு, அவருக்கு சரியாக வந்து தண்ணி குடிக்க மாட்டார், சரியான தட்பவெப்ப நிலையில் அவர் இல்லை, ஆரோக்கியமான சூழலில் இல்லை, ரொம்ப வறுமையில் வாடிட்டு இருக்காரு அப்படிங்கும்போது அவருக்கு நீர்ச்சத்து நார்ச்சத்துக்கள் எல்லாமே குறைவாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒருத்தர் கிட்னியை கொடுத்தாருன்னா நிச்சயமாக மீதி இருக்கக்கூடிய வாழ்க்கை வாழ்நாள்களை மாத்திரையின் மூலம் மட்டும்தான் கடத்த முடியும். அப்போ இந்த அஞ்சு லட்ச ரூபா, ஆறு லட்ச ரூபா, பத்து லட்ச ரூபாய்க்கு ஆசைப்பட்டு தற்காலிகமாக கடன் அடைக்கலாம், இல்லை வேற ஏதாவது ஒரு தேவை இருக்கு செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக கிட்னியை விற்கணும்னு ஆசைப்பட்டா மருந்து மாத்திரைகளுக்கு காசு கொடுத்தே அந்த பணம் கரைஞ்சு போகும். இந்த அடிப்படை புரிதல் எதுவும் இல்லாம ஏழை எளிய மக்களை டார்கெட் பண்ணி ஒரு திருட்டு திராவிட திமுக கூட்டம் கிட்னியை களவாண்டு கொண்டிருக்கிறது. மக்களுடைய வாழ்வாதாரத்தை, உயிரை நாசம் செய்து கொண்டிருக்கிறது.
ஏன்னா ஆஸ்பத்திரியில் முடியலைன்னு படுத்துப்பாரு, உனக்கு யார் இல்லைன்னா நான் அனாதைன்னு மட்டும் சொல்லு, காலையில் உறுப்பு இருந்துச்சுன்னா என்கிட்ட கேளு.
திருட்டு பை திருட்டு பைய கூட்டத்துக்கிட்ட நாட்டை கொடுத்தா திருட்டுன்னு அப்புறம் திருடாம என்ன நடக்கும்?
நம்ம இருக்க கோரிக்கை என்ன, இந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் அத்தனை பேரும் உடனடியாக கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு உச்சபட்சமான தண்டனை கொடுக்கப்படணும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சுகாதாரத்துறை முழுமையான சிகிச்சை அளிக்கணும். தமிழ்நாடு முழுமைக்கும் இது நடைபெறுகிறதாங்கிற விசாரணையை உருவாக்கணும். நீதிமன்றம் ஒரு தனி குழுவை அமைத்து தமிழ்நாடு முழுமைக்குரிய தனியார் மருத்துவமனைகளில் எந்தெந்த மருத்துவமனையில் கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்கிறாங்களோ அங்கே முழுமையான ஆய்வு கொடுத்து யாருடைய கிட்னி கொடுக்கப்பட்டிருக்கு, அது எப்போது எடுக்கப்பட்டது, அது அந்த நபருடைய சம்மதத்தோடு எடுக்கப்பட்டதா அப்படிங்கிறத ஆய்வுக்கு உட்படுத்தணும். குறிப்பாக இந்த பெரம்பலூருடைய மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் நடத்தக்கூடிய பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை, திருச்சியில் கூடிய சித்தார் வெசல்ஸ் மருத்துவமனை, சித்தார் மருத்துவமனை, இந்த ரெண்டு மருத்துவமனையிலையும் முழுமையாக ஆய்வுக்கு உட்படுத்தி இவர்கள் யார் யாருக்கு கிட்னி கொடுத்துருக்காங்க, அந்த கிட்னியை இவங்களுக்கு கொடுத்தது யாரு, அவங்களுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத விசாரித்து நீதிமன்றம் மட்டுமே இதற்கான சரியான தீர்வை காக்க முடியும். எங்க கிட்னியை கொஞ்சம் பாதுகாத்து கொடுங்க யசமா.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.